இன்றைய காலகட்டத்தில் நகர்ப்புறங்கள்லையும் சரி கிராமப்புறங்கள்லையும் சரி எங்கே பார்த்தாலும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா காலையில் walking போயிட்டுருப்பாங்க, அதாவது நடைபயிற்சி செஞ்சிகிட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் ஜிம்முக்கு போனீங்கனாலும் நிறைய ட்ரெட்மில் இருக்கும், அதுலேயும் நிறைய பேர் வந்து நடைபயிற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லார்ட்டையும் போய் எதுக்காக நீங்கள் நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னாக்க ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ரீசன் சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து எனக்கு weight லாஸ் பண்ணுறதுக்காக நான் walking போயிட்டுருக்கேன்பாங்க. சில பேர் வந்து எனக்கு டயபெட்டிக் இருக்குது, சர்க்கரை வியாதி இருக்குது, டாக்டர் வந்து நான் walking போக சொல்லியிருக்காரு, அதுக்காக நான் நடந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காரணம் வச்சுருப்பாங்க. பட் நடைபயிற்சி பண்ணுறது உண்மையிலேயே நன்மை பயக்குமானா நன்மை பயக்கும். இதை பற்றி நான் நிறைய வீடியோஸ் வந்து பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க்கெல்லாம் தரேன். பட் ரீசெண்டாக வந்து ஒரு அதிசயமான ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. ஒரு பேஷண்ட் வந்து என்கிட்ட வந்து டயட்டுக்காக ஃபோன் பண்ணி பேசினார். பேசிட்டு வரேன்னு சொன்னார், வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மாதம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்தார். வந்தாக்கா ஒரு அதிசயப்படுற மாதிரி ஒரு விஷயம் வந்து காமிச்சார் ரிப்போர்ட்லலாம். என்னென்னு பார்த்தா அவருக்கு ஃபஸ்ட்டு வந்து டயபெட்டிக் இருந்தது, இப்போ வந்து டயபெட்டிக்கே சுத்தமாக இருந்து இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு என்கிட்ட ஃபோனில் பேசும்போது டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தார். ஹெச்பிஏஒன்சி லெவல் வந்து நைன் இருந்தது. இப்போ கொண்டாந்து காமிச்ச ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் தான் இருந்தது. நம்மகிட்ட டயட்டே வாங்கவே இல்லையே இவர், எப்படி வந்து சரியாச்சு அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட பேசும்பொழுது நிறையா விஷயங்கள் வந்து அவர் ஷேர் பண்ணார். ரொம்பவும் வந்து ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இந்த ஒரு விஷயத்துலேயே வந்து ஒரு மனுஷன் வந்து அவருடைய சர்க்கரை வியாதியை போகிற அளவுக்கு வந்து பண்ண முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அதை என்னங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நான் B V Rajan, fitness and nutrition specialist. நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு வரீங்கன்னா தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் இதுக்கு ஒரு லைக் பண்ணி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு என்கிட்ட அவர் வந்து ஃபோனில் தான் வந்து பேசினார். பேசி இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னாரு. நான் அப்போ வந்து அவருடைய டயபெட்டிக்ஸ் ரிப்போர்ட்ஸ்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். அப்போ ஹெச்பிஏஒன்சி பார்த்தீங்கன்னா நைன் சம்திங் இருந்தது. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணார், வரேன்னு சொன்னார் டயட் வாங்குறதுக்காக. பட் அவர் வந்து வரவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நானும் அவரை ஃபாலோ பண்ணவே இல்லை, நான் அப்படியே விட்டுட்டேன். அவரும் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் கழித்து வந்தார். வந்தவர் ரிப்போர்ட்லாம் கையில் எடுத்துகிட்டு வந்தார். வந்து என்கிட்ட காமிச்சார், இந்த மாதிரி டயட் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி வந்தார். ரிப்போர்ட்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து பழைய ரிப்போர்ட்டையும் இந்த ரிப்போர்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதாவது ஃபாஸ்டிங் சுகர் கரெக்டாக இருக்குது, அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் உள்ள சுகர் கரெக்டாக இருக்குது, ஹெச்பிஏஒன்சி பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. என்னங்க போய் டாக்டர்கிட்ட எங்கேயாச்சும் காமிச்சு மெடிசன்ஸ்லாம் இப்போ கரெக்டாக எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா என்ன இதுன்னு கேட்டேன். இல்லைங்க, டாக்டர் கொடுத்த மருந்தெல்லாம் நான் ஒழுங்காக சாப்பிட்றதே இல்லை அப்படின்னாரு. ஸோ அப்போ தானேங்க உங்களுக்கு ஹெச்பிஏஒன்சி எல்லாம் நிறையா இருந்துச்சு, இப்போ எப்படி குறைஞ்சது, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, நான் ஒன்றும் பண்ணலை, ஆனால் எனக்கு குறைஞ்சிருச்சு அப்படின்னாரு. ஒன்றும் பண்ணாமலாம் எப்படிங்க குறையும்? இப்போ எங்ககிட்ட பேசுனது ஒரு டைம் பேசுனீங்க, ஆனால் அதுக்கப்புறம் அஞ்சு மாதம் கழித்து வந்திருக்கீங்க, இந்த அஞ்சு மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி, ஏன் வந்து நீங்கள் வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவர் சொன்ன விஷயங்கள் என்னென்னா, அவர் அஞ்சு மாதம் வந்து ஒரு வேலை விஷயமா ஒரு வெளியூரில் போய் மாட்டிட்டார். ஒரு வேலைக்காக வெளியூர் போனார். அங்கே வந்து அவரால் அந்த வேலையை வந்து சொன்ன டயத்தில் முடிக்க முடியாதனால அங்கேயே வந்து ஒரு அஞ்சு மாதம் தங்குற மாதிரி ஆயிடுச்சு. போன இடத்துல பார்த்திங்கன்னா இவர்கிட்ட வந்து வண்டி கிடையாது. ஸோ இவர் வந்து பைக்லாம் இல்லாமல் எங்கே போனாலும் நடந்து போகணும், இல்லைன்னா டாக் டாக்ஸி, டவுன் பஸ்ஸு இந்த மாதிரி தான் ஏறி போகணும். இவர் போய் ஒரு ரிமோட்டான ஒரு இடத்துல போய் இருந்துட்டார். ஒரு சிட்டியோடைய அவுட்டரில் போய் இருந்துட்டார். அங்கேருந்து சாப்பிட்ணும் அப்படின்னாக்க பக்கத்தில் கடைங்கள்லாம் எதுவும் கிடையாது. ஸோ நடந்து தான் போகணும். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நடந்தால் தான் ஒரு நல்ல ஹோட்டல் வரும். ஸோ அங்கே போய் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வேலைக்கு போகணும். அங்கேயே நடந்து போய் மறுபடியும் பஸ் ஸ்டாப்பில் போய் பஸ் ஏறி போய் வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் அங்கே போய் போகிற இடத்துலையும் கொஞ்சம் நடக்கிற மாதிரி வேலை இருக்குது. ஸோ அதை முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நடந்தே பார்த்திங்கன்னா வரணும். வந்துட்டு மறுபடியும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து தங்குற இடத்துக்கு நடந்து தான் போகணும். ஸோ இந்த மாதிரி அவர் வந்து ஒரு நாளைக்கு பிட்டு பிட்டாக காலையில் வந்து ஒரு இருபது நிமிஷம், அப்புறம் சாப்பிட்றது, அப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம், அப்புறம் பஸ்ஸு ட்ராவல், இப்படியா பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அவர் வந்து அவருக்கே தெரியாமல் ஒரு ஏழுலேருந்து எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் நடந்திருக்கார். ஸோ இந்த நடை அப்படிங்கிறது அவருக்கு வந்து ஒரு இயல்பான விஷயமானா இயல்பான விஷயமே கிடையாது. அவர் வந்து இங்கே சிட்டியில் இருக்கும் போது எங்கே போனாலும் பைக்கு பைக்கை விட்டாக்கா அப்படியே போய் வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் பைக் எடுத்துகிட்டு வர்றாரு. இதே மாதிரி தான் இருந்திருக்காரு. ஸோ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகிற ஒரு மேல் பேஷண்ட் அவர். இப்போ இவருடைய நடை பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பயங்கரமான ஒரு சேஞ்சஸ் கொடுத்துருக்கு. சரி, அங்கேயே போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்றாரு, என்னங்க சாப்பிட்டீங்க அங்கே, ஏதாச்சும் பர்டிகுலராக இந்த டயட் சாப்பிட்டீங்களா, அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அங்கே என்ன இட்லி தோசை பூரி இந்த மாதிரி தான் ஏதாச்சும் இருக்கும், டெய்லி ஏதாச்சும் ஒன்று சாப்பிடுவேன் லைட்டாக, இதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்றாரு. ஸோ அப்போ அவர் வந்து எந்த ஒரு உணவு விஷயத்தில் வந்து மாவு சத்து உணவு குறைக்கணும், அதை குறைக்கணும், இதை குறைக்கணும்னு ஸோ எந்த ஒரு எஃபோர்ட்டுமே போடல. எல்லா நேரமும் பார்த்திங்கன்னா ஹோட்டல்லே தான் சாப்பிட்டுட்ருக்காரு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஹோட்டலில், லஞ்சு ஹோட்டலில், டின்னரும் வந்து ஹோட்டலில், எல்லாமே ஹோட்டல்லே தான் சாப்பிட்ருக்காரு. பட் அவர் வந்து பண்ணாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க அவர் வந்து நடந்திருக்கார். நடனா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஏழு எட்டு கிலோமீட்டர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து சாதாரண விஷயம். காலையில் வந்து ஒரு ஸ்ட்ரெச்சில் போய் எல்லோரும் நடந்துட்டு வந்துடுவாங்க. ஸோ அது வந்து வேறு. இங்கே எப்படின்னா பிட்டு பிட்டாக நடக்கிறார். ஸோ இந்த பிட்டு பிட்டாக நடக்கிறது, காலையில் கொஞ்சம் நேரம் நடக்கிறது, அப்புறம் சாப்பிட்டது கொஞ்சம் நேரம், இப்படி நடக்கிறது இருக்குல்ல, இப்போ இந்த மாதிரி நடக்கும் பொழுது அவருக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்க, ஃபாஸ்டிங் சுகரு, அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து ரத்த சர்க்கரை அளவு செக் பண்ணுவாங்க, சாப்பிட்டுட்டு ஒன்றரை மணி நேரம் கழித்து சர்க்கரை ரத்த சர்க்கரை அளவு செக் பண்ணுவாங்க. ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம், அதாவது உண் உணவுக்கு பின் நடைப்பயிற்சினால என்னென்ன பலன்கள்னு நான் ஒரு தனியாக ஒரு வீடியோவே பண்ணியிருக்கேன். ஸோ இவர் சாப்பிட்டுட்டு மறுபடியும் பஸ் ஏறுறதுக்காக நடந்து போயிருக்கார். ஸோ அப்போ சாப்பிட்டதுனால அவருக்கு வந்து ஒரு ரத்த சர்க்கரை அளவு ஏறுறது, நடந்து போகும்போது அது வந்து குறையுது. ஓகேங்களா? அங்கே போயிட்டு மறுபடியும் சாப்பிட்றாரு, மறுபடியும் போய் வேலை பார்க்குறாரு, மறுபடியும் போய் சாப்பிட்றாரு. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து சாப்பிட்றது நடக்கிறது சாப்பிட்றது நடக்கிறதுன்னு இருந்ததுனால அவருக்கு வந்து ரத்த சர்க்கரை அளவு ரொம்பவும் ஏறாமல் அளவாகவே ஏறி இருக்குது. மறுபடியும் காலைல எழுந்திரிச்சதும் நடந்து தான் வந்திருக்காரு. ஸோ அப்போ ரத்த சர்க்கரை அளவு குறையுது. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நடை வந்து பிட்டு பிட்டாக அவர் நிறையா நடந்துக்கிட்டே இருந்ததுனால அவருடைய ரத்த சர்க்கரை அளவு ரொம்பவும் மேலே போகாமல் ஓரளவுக்கு வந்து அளவாகவே மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி அளவாக அவருக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருந்ததுனால ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, அதாவது மூணு மாதம் பிளட் சுகர் லெவல், அதாவது ரத்த சர்க்கரை அளவு ஆவரேஜ் ஒன்று செக் பண்ணுவாங்கள்ல, ஹெச்பிஏஒன்சின்னு. இந்த ஹெச்பிஏஒன்சி பார்த்தோம்னா ரொம்பவும் பக்காவாக வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸுக்கு அவருக்கு வந்துருச்சு. அதாவது அவருக்கு வந்து ரத்த சர்க்கரை, அதாவது சர்க்கரை வியாதியே கிடையாது அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு அவர் வந்துட்டார். ஸோ ஒரு மனிதன் வந்து மாவு சத்து உணவே சாப்பிட்டாலும் அளவாக சாப்பிட்டு அவன் வந்து நடைபயிற்சி நிறையா நடந்துகிட்டே இருந்தான்னா அவனுடைய ரத்த சர்க்கரை அளவெல்லாம் சீராயிரும். ரத்த சர்க்கரை, அதாவது சர்க்கரை நோய் அப்படிங்கிற வியாதியே வந்து குணமாயிரும் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் கரெக்டாக சரியாக பண்ணீங்க அப்படின்னாக்கா அதில் உண்மையிலேயே பலன் இருக்கும். ஸோ இப்போ என்கிட்ட வந்தார், வந்துட்டு ரிப்போர்ட்லாம் காமிச்சார். காமிச்சிட்டு இப்போ டயட்லாம் நான் தரவாங்கன்னா, இல்லை இல்லை நான் அதே மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போயிட்டு இப்போ மறுபடியும் ரீசெண்டாக வந்தார். இப்போ அவர் மறுபடியும் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த வீடியோவே பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்டே வந்தது. வந்து பார்த்தாக்கா மறுபடியும் ச சர்க்கரை அளவெல்லாம் ரொம்ப ஏறி போய் செவன் பாயிண்ட் எயிட்டு இந்த ரேஞ்சுக்கு வந்து ஹெச்பிஏஒன்சி வந்து நிற்கிது. என்னங்க அப்படின்னா, இல்லை இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறம், அதாவது சிட்டிக்கு வந்துட்டார். இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி நடக்கிறதே வேலை இல்லை, நடக்க வேலையே கிடையாது, எங்கே போனாலும் பைக்கு. ஸோ வீட்டில் நல்லா சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா ரத்த சர்க்கரை அளவெல்லாம் தாறுமாறாக ஏறி போய் இப்போ வந்து செவன் பாயிண்ட் எயிட் வந்துருச்சு. இப்போ வந்து எனக்கு டயட் கொடுங்க அப்படின்னு வந்து நிற்கிறார். ஸோ இதுலேருந்து வந்து ஒரு விஷயம் வந்து கிளியராக தெரியுது. ஒரு மனிதன் வந்து அவனுடைய இயல்பான விஷயம், அதாவது நடக்கிறதுங்கிற இயல்பான விஷயத்தை தவற விடும் பொழுது தான் அவனுக்கு வந்து நோய்கள்லாம் வருது. ஸோ முக்கியமாக வந்து ஒரு லைவாக ஒரு எக்ஸாம்பிளே வந்து பார்த்தாச்சு. ஸோ ஒருத்தர் வந்து நடந்தே இவர் எந்த ஒரு விஷயமும் அவன் ஃபாலோ பண்ணல. நான் வந்து அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும் தேடியெல்லாம் போய் சாப்பிடல, கிடைச்சதை சாப்பிட்டாரு. ஆனால் walk பண்ணிக்கிட்டே இருந்தார், நடந்துக்கிட்டே இருந்தார். ஸோ அப்போ அவருடைய ரத்த சர்க்கரை அளவெல்லாம் சீராகவே ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்து சரியாயிடுறார்.
ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். நான் பழைய வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், நடங்க, நடந்துகிட்டே இருங்க, அதனால் வந்து மிராக்கிள்ஸ்லாம் நடக்கும்னு சொல்லி. அந்த மிராக்கிள் வந்து இங்கே தான் நடந்திருக்கு. இதுதான் இதான் வந்து ஒரு மிராக்கிள். இப்படி தான் வந்து சரியாகும். ஸோ இந்த மாதிரி வந்து பேட்டர்னாகவே வாழ்க்கையே வந்து இந்த முறையில் நீங்கள் வந்து அமைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் ரத்த சர்க்கரை அளவெல்லாம் சீக்கிரமே சரியாயிரும். அப்படி இல்லைன்னா கூட ரொம்ப பெட்டரான ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ நீங்களும் வந்து லைஃப்பை வந்து ரொம்ப ஹாப்பியாக லீட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லணும்னு நினச்சேனோ அதை எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.